Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நேற்று என்ன ஆச்சுன்னா, ஐயோ சந்தோஷத்தை அடக்க முடியல. பாஜகவின் மூத்த தலைவர் ஐயா எச்.ராஜா அவர்களுக்கு 1 வருடம் சிறை தண்டனை விதித்துள்ளது நீதிமன்றம். இந்த செய்தியை கேட்டதுல இருந்து தமிழக மக்கள் பல பேருக்கு கொண்டாட்டம் தான். எல்லாரும் எதிர்பார்த்ததான், என்னைக்கிடா ஒரு மாட்டுவார் அப்படின்னு வசமா சிக்கிக்கிட்டாரு. சரி, அவர் என்ன தப்பு பண்ணாரு, எதற்காக இந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்ற ஒரு முழு செய்தி தொகுப்பை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். பாஜகவின் பைத்தியக்கார பிரிவின் மாநில செயலராக இருந்த அண்ணன் எச்.ராஜா அவர்கள், என்ன ஏதோ புதுசா ஒரு பிரிவு இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி ஒரு பிரிவு கிடையாது. ஆனா உள்ளபடியே அவர் அந்த பிரிவுக்கு தான் தலைவராக இருக்கணும். தெரியாதனமா அவருக்கு ஏகப்பட்ட பொறுப்பை கொடுத்துட்டாங்க பாஜகவில். ஆனா உண்மையிலேயே வந்து மாநில மனநல பாதிக்கப்பட்ட செயலாளர்னு கூட அவருக்கு ஒரு பதவியை கொடுத்துருக்கலாம். ஆனா அவர் ஏகப்பட்ட பதவியில இருந்தாரு. அது எதுக்கு இருந்தாருன்னு அவருக்கும் தெரியாது, அந்த பதவி எதுக்கு கொடுத்தோன்னு பிஜேபிக்கும் தெரியாது. ஐயா எச்.ராஜா அவர்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, யார்கிட்டயாவது வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறதா அவருக்கு வேலை. அது என்ன சொல்றது, அது பாஜகவுனாலே அந்த விமர்சனத்துக்குள்ளாகிறது வந்து வழக்கம்தான். அப்ப அதுல எச்.ராஜா ஒன்றும் பெரிய விதிவிலக்கு இல்லை. சரி, நம்ம முதல்ல விஷயத்துக்கு வருவோம். எதற்காக எச்.ராஜா அவர்களுக்கு 1 வருட சிறை தண்டனைன்னு கேட்டீங்கன்னா, 2018ஆம் ஆண்டு வந்து நாங்கள் பெரியார் சிலையை உடைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவரோட ட்விட்டர் பக்கத்துல எழுதினார். அது ஒரு கேஸு. அடுத்தபடியாக திமுகவின் பிரமுகர் திரு கனிமொழி அவர்கள் குறித்து பல்வேறு ஆபாச வார்த்தைகளை வந்து உள்ளடக்கி பேசுறாரு. ஆக மொத்தம் இது 2 கேஸு. ஆனா இது மூலியமா 7 வழக்கு வந்து அவர் மேல பதியப்பட்டிருக்கு. ஆனா வந்து இது எல்லாத்துக்கும் சேர்த்து 2 வழக்கா வந்து பதிவு பண்றாங்க. இது எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தில் வந்து இந்த தண்டனையானது கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இது ரொம்ப லேட்டு எனக்கு தெரிஞ்சு. எச்.ராஜாவுக்கு இது வந்து கிட்டத்தட்ட அந்த வருஷமே கொடுத்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அன்னைக்கு நடந்த ஆட்சி வந்து ஒரு இந்துத்துவ ஆட்சியாக தான் இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி வந்து முழுக்க முழுக்க பாஜகவின் கிளைக்கழக ஆட்சியாக தான் நடந்துச்சே தவிர அது அதிமுக ஆட்சியாக நடக்கல. ஏன்னா எச்.ராஜாலாம் ஒரு ஆளுன்னு உக்காந்துட்டு என்னென்ன பேசிட்டு இருந்தாரு, பெரியார் சிலையை உடைப்பேன், ஈவேரா அப்படி இப்படின்னு எவ்வளவு விமர்சனத்தை பேசினாரு. இப்ப திமுக ஆட்சி வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவர் எங்க போய் பதுங்கணுமோ அங்க பதுங்கிட்டாப்ல. ஆனாலும் வழக்கு என்ன அப்படியே இருந்துச்சுல்ல, சும்மா விடுமா நீதிமன்றம்? அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தை குறித்து எவ்வளவு ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனத்தை அவர் வைத்தார். பேசுவார். அதற்கப்புறம் என்ன பண்ணுவார்னா, சாவர்கர் பரம்பரை சார்ந்தவர்கள் அவர் போய் மன்னிப்பு கேட்பார். இல்லையா ட்விட்டரை போட்டுட்டு அழிச்சிட்டு ஏன் அட்மின் போட்டான் அப்படின்னு சொல்லுவார். இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல நீதிமன்றங்களுக்கே ஒரு பெரிய அதிருப்தி இருக்குமா இல்லையா? என்ன இந்த ஆள் இப்படியே பேசிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல மக்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, உண்மையிலேயே எச்.ராஜாவுக்கு வந்து மனநலம் தான் பாதிக்கப்பட்டுருச்சோ அப்படிங்கிற மாதிரி கூட நினைச்சிருக்காங்க. இருக்கலாம், சொல்ல முடியாது.
கொஞ்சம் அப்படிதான் பேசிட்டு இருந்தாப்புல. ஆனா இப்ப சமீப நாட்களாக கொஞ்சம் அவர் பேசுறது இல்லை. சொல்லப்போனா திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் பெரும்பாலும் எச் ராஜா அவர்களை வெளியே பார்க்க முடியறதில்லை. இப்படி இருக்கும்போது இந்த வழக்கின் தீர்ப்பானது நேற்று தமிழக மக்களால் வெகுவாக கொண்டாடப்பட்ட ஒரு பண்டிகையாக கூட இருந்திருக்கும். ஏன்னா சமூக வலைதளங்கள் முழுக்க இந்த செய்தி தான், எச் ராஜா அவர்களுக்கு சிறை தண்டனை உறுதின்ற மாதிரி. அவர் மேல்முறையீடு செய்யறதுக்காக சில நேரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது தீர்ப்பு கொடுக்கப்பட்டது உண்மைதான். எச் ராஜா போன்றே பலர் இன்னும் இருக்காங்க பாஜகவில். அவங்களுக்கு இந்த மாதிரி தீர்ப்பை கொடுத்தா நீதிமன்றங்கள் மேல மக்களுக்கு இன்னமும் நல்ல நல்ல ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா கிட்டத்தட்ட நீதிமன்றங்கள் மேல் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் நேரத்தில் வந்து இந்த தீர்ப்பானது நீதிமன்றங்கள் நியாயமாக செயல்படுகிறது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சான்றாக இந்த தீர்ப்பு இருக்கு. ஏன்னா எச் ராஜா வாயை திறந்தாலே வன்முறையை தான் தூண்டுவார். ஒண்ணு இஸ்லாமிய வெறுப்பை பேசுவாரு, இல்லையா இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடுவாரு. ஏன் ஐயா ராமதாஸ் அவர்கள் குறித்து கூட அவர் பேசியிருப்பாரு. சொல்லப்போனா அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட வழக்க போட்டிருக்கலாம். ஆனா பாமக காரங்க பண்ணல, என்னன்னு தெரியல. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினை சார்ந்தவர்கள் வந்து கண்டிச்சாங்க, எச் ராஜா பேசியது தவறு அப்படின்னு. என்னதான் கொள்கை ரீதியாக பாமகவும் விசிகவும் முரண்பட்டு இருந்தாலும் அன்றைக்கு ராமதாஸ் குறித்து எச் ராஜா பேசிய போது விடுதலை சிறுத்தைகள் கண்டனங்களை பதிவு செய்தார்கள். எனவே எச் ராஜாவுக்கு கொடுத்த இந்த தீர்ப்பானது இன்னும் ஒரு 3 வருஷம் கூட நீட்டிப்பு செஞ்சு ஒரு 4 வருஷமா கூட போட்டா நல்லா இருக்குன்னு நீதியரசர்கள்ட்ட நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா எச் ராஜா வாயை திறந்தாலே வன்முறை தான், பேச ஆரம்பிச்சாலே எவ்வளவுக்கு எவ்வளவு வன்முறையை பரப்ப முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வன்முறையை பரப்புவார். அவ்வளவு வாயை திறந்தாலே இவர் வந்து ஆன்டி இண்டியன், இவர் தேச துரோகி, யாரு நாங்கெல்லாம் தேச துரோகி, இவர் வந்து தேசத்தை அப்படியே காப்பாத்தி தூக்கி பிடிச்சிட்டு இருக்காரு. எத்தனை தலைவர்களை பத்தி பேசியிருக்காரு. விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் குறித்தும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜவஹர்லா குறித்தும் எவ்வளவு மோசமான விமர்சனங்கள். ஜவஹர்லா அவர்களெல்லாம் வந்து ஒரு தீவிரவாதின்ற அளவுக்கு முத்திர குத்துற அளவுக்கு பேசி வச்சிருப்பாரு எச் ராஜா. எனவே எச் ராஜாவுக்கு கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பை நாம் மனதார வரவேற்கிறோம். ஏற்கனவே சொன்னது போல இன்னும் ஒரு 3 வருஷம் நீட்டிப்பு செஞ்சு மொத்தம் ஒரு 4 வருஷமா கூட போட்டு அனுப்புங்க. கொஞ்சம் அந்த அரசியலுக்கெல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்கும். ஏன்னா எச் ராஜா போன்ற நபர்களுக்கு இது போன்ற தண்டனை கிடைத்தால் மட்டும்தான் திருந்துவார்கள். ஆனால் இந்த தீர்ப்பானது ஒரு 3 வருடங்களுக்கு முன்பே வந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.